வணக்கம். உவகைக்கே உருவாக்கி வைத்துள்ளோம் ஊருக்கு ஓர் தமிழ் வழக்கு. உளமாற பேசி மகிழ பேசுவோம், மகிழ்வோம். காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரங்கள் அது பற்றி இப்போ பார்க்கலாம். நம்ம முன்னோர்கள் எப்படி பிரித்து வச்சுருக்காங்க நட்சத்திரங்களை அப்படின்னு பார்த்தா, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய நான்கு பாதங்களையும் முதல் பாதம் ஒரு ராசியிலையும் அடுத்த மூன்று பாதங்களை அதற்கடுத்து வருகின்ற ராசியிலையும் பிரித்து வச்சுருக்காங்க. இது காலற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தாப்புல மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய நான்கு பாதங்களையும் முதல் இரண்டு பாதங்கள் ஒரு ராசியிலையும் அடுத்த இரண்டு பாதங்களை அதற்கடுத்து வருகின்ற ராசியிலையும் பிரித்து வச்சிருப்பாங்க. இது உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களில் முதல் மூன்று பாதங்கள் ஒரு ராசியிலையும் அதற்கடுத்த ஒரு பாதம் அதற்கடுத்த ராசியிலையும் வரும். இதை தலையற்ற நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரங்கள் வருகின்ற நாட்களில் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இது தவறான கருத்துங்க. இது அனுபவத்தில் ஒத்து வரல. இந்த நட்சத்திர காலங்கள்லையும் நம்ம நல்ல காரியங்கள் செஞ்சுக்கலாம். அப்போ நல்ல காரியம் எப்போ தான் செய்யலாம், எது சரியான நேரமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய ஜனன கால ஜாதகம் இருக்குது இல்லையா, அதில் நல்ல தசாபுத்தி அந்த நேரங்கள் வரும் பொழுது நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். அதுக்காக நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. ஆனால் நமக்கு ஒரு அஷ்டம சனி காலத்திலேயோ ஒரு ஆறு எட்டு தசாபுத்தி காலத்திலேயோ நம்ம ஒரு காரியத்தை செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த காரியங்கள் கோச்சார ரீதியாகவும் அந்த அன்னைக்கு நல்லா இல்லாத நா ஒரு நாளாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது பிரச்சனைக்குரிய நாளாக இருக்கும். அதனால் இதில் நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது நம்மளுடைய ஜனன கால ஜாதகத்தில் வர்ற தச புத்தி அந்தர நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம நல்ல காரியங்கள் செஞ்சாலே சிறப்பானதாக இருக்கும். அதனால் இந்த காலற்ற உடலற்ற தலையற்ற நட்சத்திரம் வருகின்ற நாட்களில் நம்ம நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்து தவறான ஒன்று. நல்ல அற்புதமான கருத்துக்களை அறிவார்ந்த முறையில் சிந்தித்து பேசுவோம், மகிழ்வோம்.